பள்ளிகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை. வெளியான சூப்பர் அறிவிப்பு, என்ன காரணம் தெரியுமா? இமானுவேல் சேகரன் நினைவு நாளையொட்டி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் குறித்தும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினொன்றாம் தேதியன்று சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினம் குரு பூஜையாக கொண்டாடப்பட்டும் வருகிறது. இந்த குரு பூஜையில் கலந்து கொள்வதற்காக ராமநாதபுரம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களும் வருகிறார்கள். இதற்கான பாதுகாப்பிற்காக ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த போலீசார் வரவழைக்கப்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ராமநாதபுரம் மற்றும் பரமக்குடியில் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பள்ளி கல்லூரிகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் போலீசார் தங்க வைக்கப்பட்டுள்ள எண்பத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு நேற்று முதல் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரை, அதாவது நாளை வரை விடுமுறை அறிவித்து ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் கலோன் அறிவித்துள்ளார். குறிப்பிட்ட எண்பத்தி ரெண்டு பள்ளிகளுக்கு மட்டும் இந்த விடுமுறை பொருந்தும் எனவும் தெரிவித்துள்ளனர். நாளை நடைபெறும் இமானுவேல் சேகரன் நினைவு தினத்திற்கு அஞ்சலி செலுத்த வருவோர் வாடகை வாகனங்களில் வந்து செல்ல அனுமதி இல்லை. இருசக்கர வாகனங்கள் அனுமதிக்கப்பட மாட்டாது. மக்களின் தேவைக்கேற்ப அரசு பேருந்துகளை பயன்படுத்திக் கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்தி எடுத்து செல்ல வேண்டும். பேருந்துகளில் மேற்கூரையில் பயணம் செய்வதை கண்டிப்பாக தவிர்த்திட வேண்டும். மேலும் பல்வேறு மாவட்டங்களிடமிருந்து மக்கள் வரவுள்ளதால் அதற்கேற்ப வாகனத்துக்கான முன் அனுமதி பெற்று ஒதுக்கீடு செய்யப்பட்ட உரிய நேரத்தில் அரசு வழிகாட்டுதல்களை பின்பற்றி வந்து சென்று மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து நிகழ்ச்சியை சிறந்த முறையில் நடத்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் வலியுறுத்தியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.